ஏ என்னம்மா முடிஞ்சதா முடியலையா? இக்கா அவ்வளவுதான், ரெடி ஆயிட்டு. இனிமே அவிய ரெண்டு வரையும் பிடிச்சி அவிய வயிற்றுல தடவி வச்சிடணும். ஆமா அவ்வளவுதான். ஆ சூப்பரு.
எக்க பாத்தியலா?
ஏட்டி நீ விளையாட்டுக்கு சொல்றேன்ல நினைச்சேன், உண்மையிலே இவ்வளோ சேவனதான் இக்கல்வளோ. மஞ்சள் குங்குமம் முட்டை அடி ஆச்சி.
எக்க அப்ப நம்ம செத்து போயிருவோமா?
ஏன்டி இப்படிலாம் பேசுற?
இல்லக்க, எனக்கு கடைசியா ஒரு ஆசை இருக்கு.
அப்படி என்ன ஆசை டி?
எக்க நான் சாவுறதுக்குள்ள எப்படியாவது நண்டு சூப்பு குடிக்கணுக்க. நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்ல.
சீ கர்மம். ஏட்டி ஆசைப்படுறதா ஆசைப்பட்ட ஏதாவது பெருசா ஆசைப்பட வேண்டியதானே, வெறும் நண்டு சூப்புக்கு அப்படி ஆசைப்படுவே?
எக்க நம்ம சாவ போற நேரத்துல பெரிய ஆசையெல்லாம் சொன்னோம்னா நிறைவேற்ற மாட்டாவ. இப்படி சின்னதா ஏதாவது சொன்னாதான் நிறைவேற்றுவாவோ.
உனக்காட்டும் பரவாயில்ல டி, உன் புருஷன் நிறைவேற்றிடுவான். என் புருஷன்லாம் இருக்கான்ல, நீ செத்த சாவு இருந்தா இருந்துட்டு போயிட்டே இருப்பான்.
அப்படி சொல்லாதியக்கா அந்த அண்ணனே.
ஏட்டி அந்த கதையெல்லாம் விடு, இப்ப என்ன பண்றது?
ஏ அவ்வளோ ரெண்டு வரையும் நம்ம எங்க போய் பிடிக்க? ஐயே நம்மளாம் பிடிக்க வேண்டாம். இந்த முட்டையை பார்த்தாலே எங்களுக்கு ரெண்டு முட்டை தாங்க நாலு முட்டை தாங்கன்ட்டு ரெண்டு பேரும் தன்னாலே வந்து நிப்பாவோ. ஆமா ஆமா நீ சொல்றதும் கரெக்டு தான். ஏதாவது கொஞ்சம் குழம்பு கொடுத்தே ஏமாத்திரலாம். அந்த ரெண்டு குழம்புக்கு ஏமாந்தது. ஆ ஆமாக்க.
சே இவ்வளவு கேவலமா போயிட்டோமே நம்ம.
எக்க இப்ப என்னக்கா பண்றது?
ஏட்டி வேற வழி இல்லை, இவ்வளோ ரெண்டு பேரும் மல்லியக்கா சொன்னாதான் கேட்பாளுவோ. உடனே மல்லியக்கா வீட்டுக்கு போறோம், இங்க நடக்கிறதெல்லாம் நம்ம புட்டு புட்டு வைக்கிறோம்.
ஆ
ஏட்டி எனக்கு ஒரு சந்தேகம். என்னதுக்கா? ஏட்டி நம்ம இந்த முட்டையா உள்ள வயித்துல தடவுவோம் சரியா? அதை எங்க வைக்கிறது? ஆமா பாத்தியலக்கா, அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. ஐயா யோசிக்கலையா? அப்ப விட்டுரு விட்டுரு, நாளைக்கு எபிசோட்ல பாத்துக்கலாம். ஆ சரிக்கா.
நான் பிடிக்கும் மாப்பிள்ளைதான், நாடறிஞ்ச மன்மதன் தான். நான் போடுற கோட்டுக்குள்ள கட்டுப்பட்டு வாழணும் வீட்டுக்குள்ள. நான் கை கட்டி வாய் மூடி நில்லுன்னா நிக்கணும் டோய். எக்க
ஏக்கா ஏக்கா
வேற வேலை இல்ல, கதை விடுறதுக்கு காலையில ஆறு மணிக்கே வந்துடுறாளுவே.
ராசத்தி எட்டி ரங்கா, ஏன்டி பதட்டமா வாரியே? நாய் எதுவும் துரத்துதா? எக்க இல்ல, பிறவு ஏன்டி பதட்டமா வாரியே? குழம்பு எதுவும் வாங்க வந்தியலோ? எக்க அது வேணா மதியம் வந்து வாங்கிக்கிடுறோம்.
சாவ போற நேரத்துலயே உனக்கு குழம்பு கேக்குதுன்னு.
எக்க சாவும் போது பட்டினியா செத்தா நம்ம ஆத்மா சாந்தி அடையாது. நல்ல வயிறார சாப்பிட்டு செத்தோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போயிருவோம்ல. அதான் மூடுனா எப்படி விஷயத்த பேச முடியும்?
வாய் மூடு. நீ ஒன்றும் பேசிக்கலிக்காண்டா, நான் பேசிக்கிடுறேன்.
என்ன சிட்டி
ஏக்க
சொல்லு? இத குழம்பு தான் வாங்க வந்தீங்களா? தயக்கப்படாதியே. காலையில வர பிள்ளைகளோட அனுப்பணும் மத்திய பள்ளிக்கூடத்துக்கு, இருந்தாலும் தாரேன்.
சரி, வெக்கத்தை விட்டு மதியம் வாங்கிக்கிடுறேன்னு சொல்லிடுவோம். ஏக்க மதியம் வந்து வாங்கிடுறேன்க்க.
மூஞ்ச பாரு மூஞ்ச. அப்புறம் என்னாச்சு டி, ரெண்டு பேரும் பதட்டமா ஓடி வந்திருக்கீங்களே?
ஏக்க எங்க உயிருக்கு ஆபத்துக்க, நீங்க தான் எங்களை எப்படியாவது காப்பாத்தணும்.
என்னது டி உளறிய காலையில வந்து?
இங்க என்ன கொஞ்ச நேரம் இருந்தோம், நம்ம உயிருக்கு ஆபத்து.
ஆமாக்க, இந்த நெட்டவள்ளி பிள்ளை இருக்குல்ல, அதுவும் இந்த கருப்பாயக்கா இருக்காவுல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேர்த்துக்கும் செய்வனை வச்சிட்டு இருக்காவுக்க.
என்னடி சொல்ற?
ஆமாக்க, நாங்க ரெண்டு பேரும் தான் அந்த பண மூட்டையை தூக்கிட்டு போயிட்டோம்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரும் பேரை சொல்லி செய்வனை வச்சிட்டு இருக்காவுக்க. நீங்க எப்படியாவது காப்பாத்துங்கக்க. ஏட்டி வாயை மூடிட்டு கல்லு மாதிரி நிக்கிறியே, வாயை திறந்து சொல்லு.
மோரையில குத்துனோம்னா மோரெல்லாம் பிஞ்சிட்டு போயிரும். ஒரு கப் பேசுங்க, ஒரு கப் பேசாதங்க.
தெரியாம சொல்லிட்டேன் டி, உண்மை என்னன்னு சொல்லு.
ஆமாக்க, மஞ்சள் குங்குமம் நாட்டுக்கோழி முட்டை, அதுல மஞ்சள் குங்குமம் தடவி தீல காட்டி செய்வன வச்சிட்டு இருக்காவக்க.
அட கடவுளே, என்ன இது, இந்த பொம்பளை ஆட்கள் இப்படி வர வர மோசமாயிட்டு இருக்காவோ? இந்த ஊர்ல மொத உயிரை காப்பாத்திக்கிடணும்.
ஏட்டி என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணும் விளங்கல.
ஏக்க நாங்க சொல்றது எல்லாம் உண்மைதாக்க. நம்ம உட்காந்து பேசுவோம்லக்க மரத்தடி, அங்கதாக்க உட்காந்துருக்காவ ரெண்டு பேரும். நீங்க கொஞ்சம் வந்து சொல்லுங்கக்க.
ஆமாக்க, என் உயிர் உங்க வாயில தான் இருக்கு.
ஏட்டி அப்பனா
ஐயோ மன்னிச்சிடுங்கக்கா, எங்க ரெண்டு பேரும் உயிரும் நீங்க சொல்ற வார்த்தை உங்க வாயில இருந்து வர்ற வார்த்தையில தான்க்கா இருக்கு.
ஏக்க எப்படியாவது காப்பாத்தி விடுங்கக்க.
அட கடவுளே, கடைசியில இப்படி இறங்கிட்டாளோ. இருங்க நான் வாரேன், இன்னைக்கு அவளோட என்னன்ட்டு கேட்டுறேன்.
ஏட்டி மல்லி, இருந்தோமா மல்லிய தொடுத்தோமா தலையில வச்சோமான்னு இருக்கணும். இப்படி ஊர்வம்பெல்லாம் பேசக்கூடாது.
ஐயே என்ன மனுஷன் நீங்க, ரெண்டு பொம்பளையில காலையிலேயே வந்து கதறுது, உங்களுக்கு மனசு இறங்கலையா?
இப்ப அப்படி இங்க என்னது நடந்துச்சு மனசு இறங்குறதுக்கு? பொம்பளையில சவகாசம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா கேக்கியா? கதை விடாத, மரத்தடியில இருந்து நியாயம் பேசாதன்னு சொன்னா கேக்கியா? போ, நாளைக்கு உனக்கும் செய்வனை இப்பாவ வாங்கிட்டு இரு.
ஐயே நொய்யு நொய்யின்ட்டுல இருக்கிறீ, இருங்க நான் இப்ப வந்துடுறேன்.
போ போ, என் பேச்சுன்னு என்னைக்கு கேட்டிருக்கா?
ஏட்டி வாங்க நம்ம போவோம், அவரு இப்படிதான் உளறிட்டே இருப்பாரு.
ம் வாங்கக்க.
இந்த பூவையாவது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போலாம்ல. வாடிட்டுனா என்னத்துக்கு ஆகும்? ஒரு கிலோ முந்நூறுரூவா அறநூறுவான்ட்டு விற்குது. நம்ம தேவையில்லாம உளறிட்டு இருக்கோமா? ஆமா சரி, பொம்பளைகள் கண்ணுகளுக்கெல்லாம் ஆம்பளை ஆட்கள் அப்படிதான் தெரிவாவோ, தேவையில்லாததை பேசுற மாதிரி தெரியும். அது என்னத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அமைதியா இருக்க வேண்டியதுதான்.
நெட்டவள்ளி.
ஏக்கா
இப்ப இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏக்கா
நல்லா கேளுங்கக்கா, நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. சொல்லு நெட்டவள்ளி, இங்க என்ன நடக்கு?
உனக்கு தெரியலையா? நாங்க செய்வன வச்சுட்டு இருக்கோம்.
ஏட்டி, இதெல்லாம் ஒரு நல்ல காரியமாட்டி? பொம்பளை பிள்ளைகள் இப்படி ஏட்டி செய்வியே?
ஏன் அது யாருனாலும் வைக்கலாமா? நாங்க பார்த்தோம். கருப்பக்கா கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்லு நெட்டவள்ளி, இப்ப இங்க என்ன நடந்துட்டுன்னு நீ உட்கார்ந்து செய்யணும்னு வச்சிட்டு இருக்கா? இது ஒரு பொம்பளை பிள்ளை செய்யற காரியமா இது?
மல்லியக்கா மூட்டை.
ஆ, மூட்டை காணாம போனா உடனே முட்டையை வாங்கிட்டு வந்து செய்யணும்னு வச்சு விட்டுருவியோ?
ஏன் இப்ப எதுக்கு நீ கோவப்படுதா சொல்லு? இப்படி செஞ்சாதான் அவ்வளவு உண்மையை சொல்லுவாளுவோ.
கருப்பக்க, நீங்க ஒரு பெரிய மனுஷியா இருந்துட்டு அவ கூட சேர்ந்து இப்படி செய்யலாமா? அவளுக்கு புத்திமதி சொல்ல வேண்டாமா?
ஏ எனக்கே இல்ல, பரவு நான் எப்படி அவளுக்கு சொல்லுவேன்?
ரசத்தியோ போட்ட போடல இன்னைக்கு எல்லாத்தையும் அள்ளி கட்டிட்டு ஓட ஒரு ஆளுவோ.
நல்ல வேலைக்க மல்லியக்கால கூட்டிட்டு வந்தோம், இல்லாட்டினா இன்னைக்கு உயிர் ஊசலாடி இருக்கும்ல.
ஆமாட்டி ஆமாட்டி, ஆனா மல்லியக்கா வீட்டுக்கு போனதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி
ஆ, எனக்கு தெரியும், குழம்பு வாங்குறது தானே.
போடு அடிச்சுக்க. குழம்புக்கு குழம்பு மாச்சி, உசுருக்கு உசுரும் மாச்சி.
தண்டனை கட்டா. இப்படியே பண்ணிட்டு இருந்தா வச்சுக்க, உங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன். உங்க அப்பா என்ன பண்ணுவான்னு தெரியும்ல, கையை காலெல்லாம் கட்டி போட்டு வெளியே வராத மாதிரி பண்ணிடுவாங்க, பாத்துக்க.
ஏக்கா வேண்டாக்கா. ஏன் இது ஒண்ணும் ஆகாது, நீ பயப்படாத. நைட் எல்லாம் வயிறு வலிக்கும், நல்லா கலக்கம் பாத்துக்க. அப்புறம் மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும், ரத்தம் வந்தி வர்ற மாதிரி இருக்கும். ஆனா எதுவுமே நடக்காது. இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும், ஆனா வந்து எதுவுமே நடக்காது, சரியா? இது உயிருக்கு ஆபத்து இல்ல, நீ பயப்படாத. இந்த ஒரு தடவை வச்சு பார்ப்போம், நம்ம மூட்டை கண்டிப்பா கிடைச்சிரும்.
இக்க இவ்வளவு தூரம் சொல்லி நீங்க கேட்க முடியல. சும்மா இருங்க, எல்லாத்தையும் அள்ளி தூர போட்டுட்டு ஒழுங்கா வாங்க. இதுக்கு மேலேயும் செய்வனே வைப்பேன் ஏதாவது வைப்பேன்ட்டு சொல்லிட்டு தெரிஞ்சேன்னா அப்புறம் என்கிட்ட பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஏக்கா அப்படிலாம் பேசாதியக்கா.
ஏட்டி, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாம வீட்டுக்கு போங்க, யார் என்ன செய்றா நான் பாத்துக்கிறேன். ஆ சரிக்க.
இதுக்குதான் ஊருக்குள்ள இப்படி விட்ட ஒரு ஆள் வேணுங்கிறது.
சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு பார்த்தா ஓவரா தான் ஆட்டம் காட்டிட்டு அலையிறா. இருக்கட்டும், இன்னைக்கு இது கண்டிப்பாவே அப்பாட்ட சொல்லியே ஆகணும், அப்பதான் திருந்துவா.
ஏன் நெட்டவள்ளி ஃபீல் பண்றியா? ஐயே ஏக்கா, பீலும் பண்ணல பிரியாணியும் பண்ணல, நம்ம வைக்கிறது வைக்கிறது தான். ஏ சூப்பரு, நான் கூட நீ எங்க மனசு திருந்திருவியோன்னு நினைச்சேன். ஏக்கா மல்லியக்காளுக்கு தெரிஞ்சாதானே நம்மகிட்ட பேச மாட்டாவே. இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா ராசாத்தி அக்கா வீட்டுக்குள்ள குதிச்சு, ரங்கக்கா வீட்டுக்குள்ள குதிச்சு அவிய வயிற்றுல தடவி வச்சிருவோம். ஏன் இந்த படத்துல கவிதையே தெரியுமா உன் காதல் நாதானடி, அந்த பாட்டுல ஜெயம் ரவி அண்ணே கயிறு கட்டி உள்ள இறங்குவார்ல, அந்த மாதிரி இறங்குவோம் மாட்டி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆ சரிக்கா, ட்ரை பண்ணி பாப்போம், சரியா? ஆ சரி சூப்பரு.